எங்கள் வானொலியை பின்பற்றிதான் அகில இந்திய வானொலியில் நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பாகின என்பதை தன்னடக்கத்தோடும் பெருமையோடும் நான் கூறிக்கொள்கின்றேன்.
தெற்காசியாவிலேயே முதல் வானொலி ஒலிபரப்பு இலங்கை வானொலி அப்படின்னு சொல்றாங்க.
முதல் வானொலி. ஆமாம், இதில் ஒரு சின்ன வரலாற்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு டைட்டானிக் கப்பல் கடலில் மூழ்கிய போது சுமார் எழுநூறு உயிர்களையாவது காப்பாற்ற உதவியது மார்க்கோனி கண்டுபிடித்த டெலிகிராபிக் வயர்லெஸ் டெலிகிராபிக் சிக்னல் என்ற தொழில்நுட்ப முறை.
ஓ,
அப்போதுதான் லண்டன் இங்கிலாந்து அரசாங்கம் அவருக்கு நிதி உதவி அளித்து இந்த வானொலியை ஆரம்பிக்க வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாவது பரீட்சாத்த ஒலிபரப்பு. ஆனால் என்ன ஆச்சரியம், இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே இந்த பரீட்சாத்த ஒலிபரப்பு நடைபெற்றது.
அதற்கு என்ன காரணம்? இந்தியாவை தவிர்த்து இலங்கைக்கு போய் இந்த ஒலிபரப்பு வந்ததுக்கு?
அதற்கு மிக முக்கிய காரணம் இங்கிலாந்திலிருந்து வந்த ஒரு தொலைத்தொடர்பு துறைக்கான ஒரு அதிகாரி எட்வர்ட் ஹாப்பர் என்பவர் முதலாவது உலக யுத்தத்தின் போது கரை தரை தட்டிய ஒரு சப்மரீன் நீர்மூழ்கி கப்பலுக்குள் இந்த வயர்லெஸ் கருவி இருந்தது. அது சிதிலமடைந்திருந்தது. அதனை எடுத்து ஒருங்கிணைத்து அந்த முதலாவது பரீட்சார்த்த முயற்சி நடைபெற்றது. இங்கே வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு விடயத்தை கூற வேண்டியிருக்கிறது, வலிந்து கூறுகிறேன். மூன்று தொழில்நுட்ப வியலாளர்கள் அந்த பணியை செய்தார்கள். எட்வர்ட் ஹாப்பர் தலைமை தாங்கினார். பி ஜெயதிலக்க, டபிள்யூ டி சில்வா. அந்த குழுவுக்கு தலைமை தாங்கியவர் ஒரு தமிழர்.
ஓ
அதாவது இலங்கையில் வானொலியை ஆரம்பித்த அந்த முதல் வித்து ஒரு தமிழரார், ஐயம் பிள்ளை நடராசா என்ற ஒரு யாழ்ப்பாணத்து தமிழர். அந்த பரீட்சாத்து முயற்சியில் மட்டுமல்ல, அதன் பிறகு இரண்டு கிலோவாட் வலு கொண்ட ஒரு டிரான்ஸ்மீட்டர் ஒலி ஒலிபரப்பி, ஐந்து கிலோவாட் கொண்ட ஒலிபரப்பி, இத்தனையும் கண்டுபிடித்தவர் அவர்தான். அது மட்டுமல்ல, அவர் இங்கிலாந்து சென்று மார்க்கோனியிடம் பயிற்சி பெற்று திரும்பியவர்.
ஓ
அவருடைய பேர் எங்குமே பதியப்படவில்லை. ஆகவே சமீப காலத்தில் ஒரு நூலை எழுதி வருகின்றேன். அவரை பற்றிய தகவல்களை எல்லாம் அதில் பதிவு செய்கிறேன்.
மகாகவி பாரதி ஒரு கட்டுரையில எழுதுறாரு, மார்க்கோனி தான் முதன் முதலில் கம்பி இல்லா தந்தியை கண்டுபிடித்தவர் என்ற தகவல் பிழையானது.
ம் ஜெகதீஷ் சந்திரபோஸ்.
இந்தியாவை சார்ந்த ஜெகதீஷ் சந்திர போஸ், அவர் ஜெகதீஷ் சந்திர வசு அப்படின்னு எழுதுறாரு பாரதி. அவர் அவர்தான் முதன் முதலில் கம்பி இல்லாத தந்தியை கண்டுபிடித்தவர்.
ஆமாம்
ஆனா அதை வெளிப்படுத்துற இது வந்து அவருக்கு கிடைக்கலன்னு மகாகவி பாரதி எழுதுறாரு.
ஆமாம் அந்த அந்த முயற்சி நான் மார்க்கோனியின் அந்த முதலாவது கலையகத்தை நேரில் சென்றும் காணும் வாய்ப்பினை பெற்றேன். இங்கிலாந்திலே செல்ம்ஸ்ஃபர்ட் என்ற இடம்தான் அந்த முதன் முதலாக அந்த வானொலி, அதற்கு மார்க்கோனி ஹட் என்று பெயர். அவருடைய ஆராய்ச்சிக்கு பெரும் துணையாக இருந்தது திரு ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய கண்டுபிடிப்புகள் தான். ஆனால் ஒரு துரதிருஷ்டவசமாக திரு சந்திரபோஸ் அவர்கள் தன்னுடைய கண்டுபிடிப்புகளுக்கான உரிமையை எங்குமே பதியவில்லை.
தமிழ் சினிமாவினுடைய பழைய இசைத்தட்டுகள் எல்லாமே இலங்கை வானொலி கலையகத்துல இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களை கேட்கும் போது இன்னும் பழைய செய்திகள்லாம் வருது. இந்த மாதிரி செய்தி சேகரிப்பது அப்படின்றது ஒரு வானொலி அறிவிப்பாளரின் இயல்பா அல்லது அவசியமா?
வானொலியில் திரை இசை பாடல்களை ஒலிபரப்பக்கூடாது என்ற ஒரு சட்டம் இந்தியாவிலே அந்த நாளில் ஒலிபரப்புத்துறைக்கு பொறுப்பாக இருந்த இந்திய அமைச்சர் கேஷ்கர் என்பவரால் விதிக்கப்பட்ட அந்த சட்டத்தின்படி திரை இசை பாடல்கள் <laughs> இலங்கையில் இந்த வர்த்தக ஒலிபரப்பு ஆரம்பத்தில் ஆங்கிலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது.
அவருக்கு சினிமா பாட்டு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
இருபத்தைந்து மீட்டர் அலைவரிசையில் ஒலிபரப்பான இந்த ஒலிபரப்பு தான் எவரெஸ்ட் எவரெஸ்டுக்கு டென்சிங் ஹிலரி சென்ற போது கேட்ட ஒரே வானொலி.
ஓ,
இது நான் சொல்லவில்லை, கின்னஸ் புத்தகத்தில் இது பதியப்பட்டிருக்கிறது.
அடேங்கப்பா.
அதிகமான நேயர்கள் வட இந்தியாவில் இருக்கின்றார்கள் என்ற காரணத்தால் முதன் முதலில் ஹிந்தி ஒலிபரப்பு ஆரம்பிக்கப்பட்டது ஆங்கிலத்தை அடுத்து. அதைத் தொடர்ந்து தமிழில், சிங்களத்தில் என்று ஆரம்பித்தாலும் கூட இந்த வானொலியை கொண்டு நடத்துவதற்கு, இட்டு நிரப்புவதற்கு எங்களுக்கு கை கொடுத்தது இந்திய திரையிசை பாடல்கள் தான்.
பணம் இல்லை.
நீங்கள் நம்ப மாட்டீர்கள், பெரும்பான்மை மக்கள் பேசும் சிங்கள மொழியிலே நடந்த ஒலிபரப்பில் கூட அந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை முழுக்க முழுக்க ஹிந்தி பாடல்கள் தான் ஒலிபரப்பாகின. ஹிந்தி பாடல்களை ஒலிபரப்பி சிங்களத்தில் அறிவிப்புகளை செய்வார்கள்.
திரைப்படங்கள் எல்லாம் கூட தமிழ்நாட்டு இவங்களோட சேர்ந்து தயாரிச்சதெல்லாம் உண்டு. பைலட் பிரேம்நாத்ன்ற சிவாஜி சாருடைய படம் வந்து அவங்களுடைய கூட்டு தயாரிப்பு.
ஏன் அதற்கு முன்னால் நீங்கள் அதற்கு முன்னால் போக வேண்டும். காரணம், இலங்கையில் சிங்கள படங்கள் அத்தனையுமே இந்தியாவில் தான் தயாராகின.
ஓ,
சென்னையில இருந்திருக்கலாம்.
ஏவிஎம் ஏவிஎம் வாகினி என்று அந்த காலத்தில் நான் நேற்று முன்தினம் திரு ராஜா அவர்களுடன் உரையாடும் போது ஒரு பெயரை குறிப்பிட்டேன், தவமணி தேவி என்று.
சினிமா ராணி
இந்த புன்னகை மன்னன் படத்தில் சிங்களத்து சின்ன குயிலே ஒரு பாடலை கேட்டிருப்பீர்கள்.
ஆமா,
உண்மையிலேயே சிங்களத்து குயிலாக அன்று போறப்பட்டவர் போற்றப்பட்டவர் தமிழ்நாட்டிலே தவமணி தேவி.
தவமணி
அவர் யாழ்ப்பாணத்திலே இணுவிலில் பிறந்தவர். அவருடைய தந்தை ஒரு பாரிஸ்டர், இலங்கை உயர் நீதிமன்றத்தில் உயர் ஒரு சிறந்த வக்கீல். என்ன காரணத்தால அவர் பெரும்பாலும் யாழ்ப்பாணத்து பாரம்பரியத்தில் இருப்பவர்கள் இப்படியான கூத்து மேடை நாடகம் என்றெல்லாம்
ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டேன்.
வரமாட்டார்கள்.
சின்ன மேளம் என்று கூட நையாண்டி செய்வார்கள் அப்படி சென்று ஆடுபவர்களை. தவமணி தேவி தென்னிந்தியா சென்று பரதநாட்டியம், கர்நாடக இசை இத்தனையும் பயின்று அந்த சதி அகல்யா என்ற திரைப்படத்திலே, மாடர்ன் தியேட்டர்ஸ் திரைப்படத்திலே அகல்யாவாக நடித்தார். அவர் அந்த படம் வெளிவரும் போது அவருக்கு பதினைந்து வயது. அதன் பிறகு வன மோகினி, த ஜங்கல் பிரின்ஸ் என்ற ஆங்கில படத்தை தழுவி தமிழில் இருக்கப்பட்ட படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. அதிலே கவர்ச்சி உடையில் அவர் தோன்றிய போது தமிழகமே
தமிழ்நாடே அல்லோகலகலப்பட்டு முதல் கவர்ச்சி நடிகை அவங்கதான்.
அதை விட ஒரு ஒரு ஆச்சரியமான விடயம், அந்த நாளிலேயே சூப்பர் ஸ்டார், தமிழ் நாட்டின் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர், அவருக்கு சன்மானம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்கு. ஆனால் தவமணி தேவிக்கு எவ்வளவு கொடுத்தார்கள் தெரியுமா? பதினாறாயிரம் ரூபாய்.